ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான ஒரு மிக மிக முக்கியமான செய்தி வந்து வெளியே இருக்குது. அது என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கடந்த சில நாட்களுக்கு முன்பு தமிழக அரசினுடைய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. அதில் ஆசிரியர்களுக்கு ஆதரவாக எந்த ஒரு விஷயமும் இடம்பெறவில்லை அப்படிங்கிற மாதிரி பெரும் சர்ச்சை எழுந்தது. செய்தித்தாள்கள்லாம் செய்தி வந்து வெளியானது. இதனை அடுத்து உளவுத்துறை வந்து தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ரிப்போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆசிரியர்களுடைய ஓட் பேங்க் திமுக, அதாவது ஆசிரியர்களுடைய ஓட்டு வங்கி திமுக வந்து இழந்து விட்டது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரிப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஆசிரியர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தோம். ஆனால் நிறைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாத சூழ்நிலையில் ஆசிரியர்களுடைய ஓட்டு வங்கி இழக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு உளவுத்துறை முதல்வரிடம் ஒரு அறிக்கை சமர்ப்பித்திருக்கிறதாம். அதனால் 110 விதியின் கீழே ஆசிரியர்களுக்கு ஏற்ற மாதிரி வரும் தேர்தலுக்குள்ள பல்வேறு அறிவிப்புகளை வந்து பார்த்தோன்னா தமிழக அரசு அறிவிக்க போகிறதா ஒரு முக்கிய முடிவெடுத்திருக்காங்களாம். அதுலேயும் வந்து பார்த்தோன்னா நிறைய ஆசிரியர்கள் வந்து பார்த்தோன்னா வெயிட்டேஜால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க தங்களுக்கு நேரடி நியமனம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கும் வந்து பார்த்தோம்னா ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. நிதி நிலைமை கஷ்டமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலையும் ஏதாவது ஆசிரியர்களுக்கு பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆலோசனைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இனிவரும் காலங்களில் 110 விதியின் கீழ் பல்வேறு அறிவிப்புகள் ஆசிரியர்களுக்கு வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு செய்தித்தாளில் ஒரு செய்தி வந்து வெளியாக இருக்குது. என்னங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் இது மாதிரியான TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.